நடத்தி அந்த சப்ஜெக்ட் முடிக்கும் போது தான் இந்த மறுமை நாளுடைய ஒரு அடையாளத்தை புரிய வைக்க முடியும். அந்தந்த காலத்தில் இருக்கிறவனுக்கு மூமினுக்கு வேர்ல்டு பாலிடிக்ஸ் என்ன நடக்கும், இந்த உலகத்துடைய எண்டு எதை நோக்கி போகும், உலகம் எதை சுற்றி அரசியல் சுற்றிட்டு இருக்குது, அதெல்லாம் புரியறவனுக்கு இது அப்படியே புரிஞ்சிடும். ஏன் ரசூல்லா சஹாபாக்கள்கிட்ட சொல்லலை அப்படின்னா, சஹாபாக்கள் கேள்வி கேட்டால் கூட என்ன சொல்லுவாங்க, ரசூல்லா விடுங்க அப்படின்ட்டுருவாங்க. இப்போ இந்த சில ஹதீஸ் சொல்கிறேன், அதை வச்சுட்டும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம் ரசூல்லாட்ட சஹாபாக்கள் கேள்வி கேட்கறது எவ்வளோ கஷ்டம்ட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் சாய்ந்த போது வெளியே வந்து லுஹர் தொழுதார்கள். மிம்பர் மீது ஏறி உலக முடிவு நாள் பற்றியும் குறிப்பிட்டார்கள். அந்நாளில் பயங்கரமான பல காரியங்கள் நிகழும் என்றும் குறிப்பிட்டார்கள். எதை பற்றி ஏனும் எவரேனும் கேட்க விரும்பினால் அவர் என்னிடம் கேட்கலாம். இந்த இடத்தில் நான் இருக்கும் வரை நீங்கள் எதை பற்றி கேட்டாலும் உங்களுக்கு அறிவிக்காமல் இருக்க மாட்டேன் என்று குறிப்பிட்டார். மிம்பர்ல ஏறி நின்ட்டாங்க. ம மறுமை நாளை பற்றி நிறைய சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, அதை நான் சொல்லாமல் இங்கேருந்து இறங்க மாட்டேங்கிறார். அப்போது ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தர் எந்திரிக்கிறார், எந்திரிச்சிட்டு சொல்றாரு, உதாபா என்பவரின் மகன் அப்துல்லா என்பவர் எழுந்து என் தந்தை யார் என்று கேட்டார். எங்கள் அப்பா பேரை சொல்லுங்க அப்படின்னு. மறுமை நாளை பற்றி சப்ஜெக்ட் பாடம் நடத்தி அதுலேருந்து டவுட்டு கேளுங்க, என்ன டவுட் வேணாலும் கேளுங்கன்ன உடனே என்ன எந்திரிச்சு கேட்குறாரு, எங்கள் அப்பா பேர் கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போங்கிறார். அப்பா அவர் சொல்றாரு, உங்கள் அப்பா பேர் ஹுதாபாங்கிறார். அப்போ இன்னொரு ஆள் அதே மாதிரி கேட்குறாரு. அவர் நினச்சிட்டு இருக்கிற அப்பா வேற, அவர் சொல்றாரு உன் அடிமைக்கு பிறந்தவங்க நீ அப்படின்ற ரசூல்லா சொல்லிட்டாங்க. உண்மைதான், புரியுதுங்களா? என்ன ஆகி போச்சு, அது ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டாங்க. அப்போ என்னிடம் கேளுங்கள், ரசூலா அப்போ கடுப்பாயிருச்சு மூஞ்சி. என்னிடம் கேளுங்கள், என்னிடம் கேளுங்கள், என்னிடம் கேளுங்கள், இன்னும் என்ன கேட்குறீங்க கேளுங்க, இன்னும் என்ன கேட்குறீங்க கேளுங்கன்னு உடனே உமர்ல போய் முன்னாடி போய் காலை முட்டி போட்டு உகாந்துக்கிட்டு, நாங்கள் அல்லாவை இரட்சகனாகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் முகமது சல்லா சல்லாம் அவர்களை நபி என்றும் நாங்கள் திருப்தியுடன் ஏற்றுள்ளோம் என்று கூறியதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனம். நபின்னு இல்லையான்னு செக் பண்றீங்களா, அப்பா பேரை கரெக்டாக சொல்றாரா இல்லையான்னு தெரியுது, நான் என் வீட்டு அட்ரஸ் சொல்லு, இதெல்லாம் கேள்வியா இறை தூதர்கிட்ட கேட்க வேண்டியது? அப்போ அந்த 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 கிளாஸே பாருங்க கொலாப்ஸ் ஆயிருச்சா, மறுமை நாளுடைய அந்த அந்த செஷனு வேஸ்ட்டாக போயிருச்சா? அப்போ இதுதான் விஷயம். அப்போ அது சொல்றாரு, சற்று முன் இந்த சுவற்றின் நடுவில் சொர்க்கமும் நரகமும் எனக்கு எடுத்து காட்டப்பட்டது. நல்லதையும் கெட்டதையும் இது இன்றை நான் கட்ட கண்டதை போல் இதுக்கு முன்னாடி கண்டதில்லைங்கிறாங்க. இது புகாரியில் நானூற்றி ஐநூற்றி நாற்பதாவது ஹதீஸ். அதே மாதிரி இதே இதே மாதிரி இந்த ஹதீஸை இன்னொரு இடத்துலையும் வரும். அவர் என்ன சொல்றாருன்னா, ரசூல்லாவிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விளையாட்டாக கேள்வி கேட்பது வழக்கம். இவ்வாறாக ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் என் தந்தை யார் என்று கேட்டார்.
தம் ஒட்டகம் காணாமற் போய்விட்டது, அந்த ஒட்டகம் எங்கே என்று கேட்டார். அப்போதுதான் அல்லாஹ் அவர்கள் அல்லாஹ் அவர்களின் விஷயத்தில் இந்த வசனத்தை அருளினான். இறை நம்பிக்கையாளர்களே, சில விஷயங்களை பற்றி கேட்காதீர்கள், அவை உங்களிடம் வெளிப்படுத்தப்பட்டால் அவை உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். குர்ஆன் அருளப்பட்டு கொண்டிருக்கும் வேளையில் அவற்றை பற்றி நீங்கள் கேள்வி கேட்டால் அப்போது அவை உங்களுக்கு வெளிப்படையாக கூறப்பட்டுவிடும். நீங்கள் வினவியவற்றை அல்லாஹ் மன்னித்து விட்டான். இதுவரை நீங்கள் விளையாட்டுத்தனமாக செஞ்சதை அல்லாஹ் மன்னித்து விட்டான். அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனாகவும் சகிப்புத்தன்மையுடனாகவும் இருக்கிறான். அப்போ ரசூல்லா என்ன சொல்றாங்க, இதுக்காக கேள்வி கேட்காதீங்கன்னு அல்லாஹ் வந்து தடை செஞ்சிட்டான். அதனால தஜ்ஜாலை பற்றியோ அவனுக்கு ஒரு கண்ணு இருந்ததை பற்றியோ அந்த கண்ணு என்ன அது என்ன இது அதெல்லாம் கேட்க மாட்டாங்க சஹாபாக்கள். அதோட க்ளோஸ். இந்த ஆயத்தை இறங்குச்சு இல்லை, அதுக்கப்புறம் கப்பு சிப்புன்னு இருப்பாங்க. என்ன சொன்னாங்களோ அவ்வளோதான். அதுக்கு மேலே எல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு ரொம்ப இது யோசிப்பாங்க. அதே மாதிரி தஜ்ஜாலை பற்றி சஹாபாக்கள் கேட்கவே இல்லை கேள்விகள் அதிகமாக. அதுக்கு காரணமும் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தஜ்ஜாலை பற்றி நான் கேட்டு தெரிந்து கொண்டதை விட அதிகமாக வேற எவரும் கேட்டு தெரிந்து கொண்டதில்லை. யாரு? முகீரா இப்னு ஷோபா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் தான் தஜ்ஜாலை பற்றி நிறைய விஷயங்கள் ரசூலாட்ட கேட்டே இருப்பேன் அப்படின்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் என்னிடம் அவனை குறித்து உனக்கு என்ன சிரமம், நீங்க எதுக்கு தஜ்ஜாலை பற்றி தேவையில்லாம கேட்டுட்டு இருக்கீங்க, அவனால் உமக்கு எந்த தீங்கும் இல்லை அப்படின்னு. அவன் இந்த அந்த காலத்துக்கான ஆளே கிடையாது, அவனை பத்தி நீங்க ஏன் கேட்குறீங்க, நான் அல்லாவின் தூதரே, அவனை குறித்து அச்சம்தான், அதனால் தான் நான் கேட்கிறேன். தஜ்ஜாலுடன் மலையளவு உணவும் நதிகளும் இருக்கும் என்று மக்கள் கூறுகிறார்கள் என்றேன். இது என்ன பிரமாதம், அவன் மூலம் அல்லாஹ் எதையெல்லாம் காட்டவிருக்கின்றானோ அவற்றை விட இவையெல்லாம் மிக அல்லாவுக்கு மிக சாதாரணமானவையே என்று. ரொட்டியும் இது வச்சிருப்பாங்கிறதுக்கே ஆச்சரியப்படுறீங்களா, இன்னும் அவன் என்னென்ன பண்ணுவான் தெரியுமா அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. இது முஸ்லீம்ல ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸ். இது ஒண்ணு. அப்ப தஜ்ஜாலை பத்தி கேட்கறத ரசூலா என்ன பண்ணிட்டாங்க, சஹாபாக்களுக்கு தடை விதிச்சிட்டாங்க, இதுக்கு மேல கேட்காதீங்கன்ட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் முஸ்னத் அகமதுல நாலாயிரத்தி முப்பத்தி ஒன்று, இது இஸ்லாம் த்ரீ சிக்ஸ்டினோட நம்பர் இது. எனக்கு லைலத்துல் கத்ர் மற்றும் வழிகெடுக்கக்கூடிய மசீஹ் தஜ்ஜாலை பற்றிய உறுதியான தகவல்கள் அறிவிக்கப்பட்டது. அப்போ அது வரைக்கும் ரசூல்லாவுக்கே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு நியூஸ் தஜ்ஜாலை பற்றி சொல்லப்படலை. ரசூல்லாவுக்கே சொல்லப்படலைன்னா நம்ம எப்படி அது அவனுடைய எல்லாத்தையுமே டீட்டெயில் சொல்ல முடியும்? ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் நம்ம புரிஞ்சிக்கிறத வச்சு தான் முடியும். அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்த வந்து கொண்டிருந்தேன். அப்போது மஸ்ஜிதுடைய வாசலில் இரண்டு நபர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டிருந்தார்கள். நான் அவர்களுக்கிடையே சென்று அவர்களுக்கு அவர்களை பிரித்து வைத்தேன். அதற்குள் எனக்கு அறிவிக்கப்பட்ட செய்திகள் மறக்கடிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது நீங்கள் லைலத்துல் கதரை அதன் கடைசி ஒற்றை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள். தஜ்ஜால் என்பவன் ஒற்றை கண்ணன் ஆவான். அவனுடைய நெற்றியில் சிறிதளவு மட்டுமே ரோமம் இருக்கும், கழுத்து குண்டாக இருக்கும், குண்டாக காணப்படும். இதோ இந்த இப்னு கதன் போன்று அவன் இருப்பான். அவன் பக்கத்தில் ஒரு சஹாபி இருக்கிறார், அவரை காமிச்சு இவர் மாதிரி இவரை பார்த்தீங்கன்னா தஜ்ஜாலை பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறார். இதை கேட்டவுடனே இப்னு இப்னு கதன் ரலியல்லாஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அவனை போன்று நான் இருப்பதால் எனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு அவன் கேட்குறாங்க. தஜ்ஜால் மாதிரி நான் இருக்கேங்கிறீங்க, தஜ்ஜாலும் நானும் அவுட்டா, அவ்வளோதான், நானும் நரகம் அவனும் நரகமா அப்படிங்கிறேன். அப்போ சொல்கிறாங்க, இல்லை நீயோ முஸ்லீம் அவனோ காஃபிர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்னத் அகமதுல நாலாயிரத்தி முப்பத்தொன்று, இஸ்லாம் த்ரீ சிக்ஸ்டியில். அப்போது தஜ்ஜாலை பற்றிய சொல்லப்பட்ட டீட்டெயில்கள் எல்லாம் மறைச்சிருக்காங்க. ஏன் நான் சொல்கிறேன்ல, இந்த ஏன் மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்லலை? இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ரசூலா சொல்கிறாங்களா, ஒரு ஒரு பேப்பர் கொடுங்க நான் எழுதி தரேன், மறுமை நாள் வரை வழி தவிர விடாமல் நீங்கள் இருந்துருவீங்கன்றாங்க. அப்போ அந்த செய்தி மறுபடியும் விட்டுட்டாங்களா? ஏன்? அல்லாஹ் தடுத்துட்டானா சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது தான். அவனுடைய அடியார்களை அவன் சோதிப்பான். நீங்கள் நடுவில் இன்டர்ஃபேர் பண்ணி நீங்கள் க்ளூலாம் கொடுக்க முடியாது. ரசூலா என்னதான் க்ளூ கொடுக்க முடிஞ்சாலும் அதிகபட்சமாக அவங்க கொடுத்த க்ளூ இதுதான். அவன் ஒத்த கண்ணை அவன் ஒத்த கண்ணை ஒத்த கண்ணுங்கிறான். இன்றைக்கி எங்கெல்லாம் ஒத்த கண்ணு இருக்குது நீங்களே பாருங்க. பிக் பாஸ் சிம்பல்ல இருந்து இந்த பேங்க்குடைய அந்த ஏதோ எம்பிஎஸ் பேங்க் என்னமோ அதில் வந்து இந்த லேப்டாப்பில் நியூஸ் வச்சுட்டு இப்போ இந்த புது புதிய தலைமுறையில் வரும், அதுக்கு எல்லாமே ஒற்றை கண். மனிதனுக்கு இரண்டு கண்கள் இருக்கு இல்லை, அவங்க கண்ணு தான் பயன்படுத்தணும்னு இருந்தால் ரெண்டு கண்கள் பயன்படுத்தலாம்ல, ரெண்டு கண்ணு போட்ட மாதிரி சிம்பல் போடணும் இல்லை. எல்லா இடத்துலையும் ஏன் ஒத்த கண்ணு? மியூசிக் இதுலேருந்து அப்புறம் சிம்பலிசம் இப்படி கை வச்சு, அதுவும் ரசூலா இப்படி தான் கை வச்சு காட்டுறாங்க. அது விவோ ஃபோன் நம்ம ஆடோடைய ஆடெல்லாம் போய் பாருங்க, இப்படி தான் இருக்கும். ஹீரோ இப்படி ஃபோன் இப்படி வச்சிருப்போம், ஒரு கண்ணு தான் தெரியும். இது ஒற்றை கண். ஒற்றை கண் தான் அவனுடைய சிம்பல், அவ்வளோதான். இது எங்கெல்லாம் இருக்கோ அதை புரிஞ்சுக்கிங்க. தஜ்ஜாலு இது வந்து தஜ்ஜாலுடைய ஃபித்னா, இது தஜ்ஜாலுடைய ஃபித்னா, புரிஞ்சுக்கிங்க அவ்வளோ. தஜ்ஜால் ஒத்தை கண். அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோம், தஜ்ஜால் வந்து நேரில் வந்து தான் ஃபித்னா பண்ணுவான். அவன் நேரில் வந்து கண் இப்படி இருக்கும், அவன் வந்துட்டு நான் தான் அல்லாஹ் அப்படிம்பா. நம்ம வந்துட்டு எங்கே மூஞ்சி இப்படி கட்டு, நீ இருக்க வாய்ப்பில்லை, நோ பாசிபிள். முதல்ல அல்லாஹ் பூமிக்கு வருவானா, தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருப்பானா, என்னை அல்லான்னு ஏற்றுக்கோ, என்னை அல்லா எவ்வளோ, ஏன்னா அவனும் தஜ்ஜால எவ்வளோ பெரிய பைத்தியக்காரனா நீங்கள் நினைக்கிறீங்க. இந்த இந்த மொக்க டுபாகூர் ஆசாமியை நம்பி தான் நபிமார்கள்லாம் அப்படியே பயந்து என்ன ஃபித்னாடா பா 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 முடியல, உலகம் படைக்கப்பட்டதுனாலேருந்து இப்படியாப்பட்ட ஒரு ஒத்த கண்ணை நாங்கள் பார்த்தது கற்பனை பண்ணுறீங்க. அதை சொல்கிறேன்ல, நம்பர் கேட்டால் நாம் வந்து கிறுக்குத்தனமாக நம்புறோங்கிறோம். இது நீங்கள் நம்புறது தான் பைத்தியக்காரத்தனமாக இருக்கு. ரோட்டில் தெரு தெருவா அல்லா தெரிஞ்சு நான் தான் அல்லான்னு சொல்லி வருவான பூமியில். எல்லா முஸ்லீமும் காமன் சென்ஸ், ரோட்டில் அல்லா வரமாட்டான்னு எல்லாருக்கும் தெரியுமில்ல. தெரு தெருவா அல்லா வருவானா? அல்லா வரமாட்டான். அதுவும் அல்லா மனிதனா? ஒரு ரெண்டு கண்ணு, அப்போ ஒரு கண்ணு அவனுக்கு டேமேஜ் இருக்காது, நம்ம அதை வச்சு கண்டுபிடிச்சி. அல்ல மனுஷனா? மனித உருவத்தில் வருவானா? சுருட்ட முடி இருக்குமா அல்லாவுக்கு?
என்ன காமன் சென்ஸ்னு வேண்டாமா? ஒன்று ரசூலா அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க, சஹாபாக்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க, தஜ்ஜால அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க, என்ன உங்களை நீங்களே அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவீங்க. அதான் சொன்னல, அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ் மறந்தீங்க, நான் உங்களையே மறக்க வச்சிட்டேன். நீங்கள் நம்மளை வந்து நம்மளை விட ஒரு மோசமான கால்நடை இங்கே யாருமே இல்லை. அல்லாஹ் அல்லாஹ் சஜிதா பண்ண வந்துருக்கீங்க. அதான் பூமி கூட சொல்லும் அல்லாமா இக்பாலுடைய ஒரு கவிதையில், என்னம்மா நெத்தி நான் கொண்டு போனேன் பூமிக்கிட்ட, அது வந்து கேட்டுச்சு, ஏன்டா நீயே ஒரு சிலை வணங்கி எங்க இங்கே என்னடா உனக்கு வேலைன்னு கேட்டுச்சு. அது அதுதான் சொல்லுவேன். அந்த மாதிரி நான் சிலையை நீ வணங்குற ஆளு, நீ எதுக்குற சஜிதா பண்ணிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு எழுந்திரிச்சு கிளம்பு. கபூரில் போனால் சொல்லுவான் பூமி பூமி நீ மேலே நடக்கும்போது அப்பயே உனக்கு ஸ்கெட்சு போட்டு வச்சிருந்தேன், இன்னைக்கு சிக்கியிருக்க, இப்போ தான் எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, இப்போ நசுக்கிறேன் பாரு ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு மறுமையில் அது கபூரில் நசு. அப்போ தஜ்ஜால் பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுங்க, நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி ஃபித்னா அது கிடையாது. அவன் ஒத்தை கண்ணன் அப்படின்னு அவ்வளவுதான் ரசூல்லாக்கு அனுமதிக்கப்பட்டது சொல்றதுக்கு. அதை மீறி ரசூலானால சொல்ல முடியாது. தஜ்ஜாலை வந்து எப்படி டிஸ்கிரைப் பண்ணால் மக்களுக்கு புரியும் தெரியாது. அவங்க என்ன சொல்கிறாங்க, குரானை படிச்சிங்க, குரானை பிடிச்சிங்க, குரானை பிடிச்சிங்க, குரான் ஹஜ்ஜத்துல் விதால கமெண்டா என் வாழ்க்கையை பார்த்துக்குங்க, என் வாழ்க்கையை பார்த்துக்குங்க, என் வாழ்க்கையை, அவ்வளோ. மீதியெல்லாம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எங்களுக்கெல்லாம் எதுவுமே நான் தெரியாது, இதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது. அதுக்கு தெரியும் முக்கா முக்கிய என்னென்ன ஃபத்வாக்கள் வரும், இந்த உலகமே எப்படிலாம் போகும், இதெல்லாம் இருக்கும். இன்னொரு ஹதீஸும் இது காமிச்சிடறோம். ஏன்னா தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் யாராவது வரம்பு மீற வைக்கும் செல்வத்தையோ, அல்லாவை மறைக்க வைத்துவிடும் வறுமையையோ, இயலாமையில் தள்ளிவிடும் நோய்வாய்ப்படுதலையோ, மூளை மழுங்கி போகும் முதுமையையோ, திடீரென வரம் வரும் மரணத்தையோ அல்லது தஜ்ஜாலையோ எதிர்பார்க்கிறீர்களா? இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அமல் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. அப்போ தஜ்ஜால் வெளியே வந்துட்டாதான் அமல் செய்ய முடியாது. அதாவது அவன் ஒரிஜினல் வடிவத்தில் வந்துட்டானா அமல் செய்ய முடியாது. ஏன்னா அந்த டைம்ல உலகம் வேற மாதிரி போயிட்டு இருக்கும். அப்போ அவர் ரசூலா சொல்றாங்க, தஜ்ஜாலுடைய ஃபித்னாவோ மறைவான ஃபித்னாவாகும். இப்போ தஜ்ஜால் வேற அவன் ஃபித்னா வேறங்கிறது புரியுதா இல்லையா? தஜ்ஜாலுடைய ஃபித்னாவோ மறைவான ஃபித்னாவாகும் அல்லது மறுமை நாள் ஏற்படுவதையோ எதிர்பார்க்கிறீர்களா? மறுமை நாள் என்பது மிகப்பெரிய வேதனையும் தாங்க முடியாத சிரமமும் கொண்டதாகும். இது மிஷ்காத்தில் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சாவது ஹதீஸ், திர்மிதியில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபதாவது ஹதீஸ். சரியா? அப்போ தஜ்ஜால் வந்து மறைந்திருந்து ஃபித்னா செய்யக்கூடியவன். தஜ்ஜாலுடைய என்ட்ரிங்கிறது அவனுடைய எண்டு, அது கிளைமேக்ஸ் அது. அப்போ தஜ்ஜாலை பற்றி இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இன்னும் சம்மந்தப்பட்ட ஹதீஸ்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம.